வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் பாவகம் எட்டாம் பாவகம். இதன் முதன்மை காரகம், அதாவது தன்மை, மரணமும் ஆயுளும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாவகமும் ஆயுள் காரகனாகிய சனியும் ஒரு ஜாதகத்தில் வலுவோடு இருந்தால் அந்த ஜாதகர் நீண்ட ஆயுளோடு தன் பிறவி பயனை, கர்மாவை அனுபவிப்பார் என்று சொல்லலாம். ஜாதகர் அனைவராலும் விரும்பத்தகாத ஒரு பய உணர்வோடு எதிர்கொள்ளக்கூடிய பாவகம் இந்த எட்டாம் பாவகம். ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாவகம் என்பதை தவிர மற்ற பலன்கள் எல்லாமே எதிர்மறையான பலன்களைத்தான் இந்த பாவகம் கொடுக்கும். இந்த பாவகத்தின் மூலமாக ஒரு ஜாதகர் நன்மை அனுபவிக்கக்கூடிய யோக அமைப்பை தன் ஜாதக கட்டத்தில் பெற்றிருந்தாலும் அந்த நன்மையை பயக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஒரு எதிர்மறையான சூழல்களின் மூலமாகவே வருவதாக இருக்கும். சரி, இனி எட்டாம் பாவகம் குறிக்கும் முக்கியமான தன்மைகள், பண்புகளை பற்றி சற்று விரிவாக சொல்லலாம். இது ஒருவரின் ஆயுள் பலத்தையும் மரணம் எவ்வாறு நிகழும், மரணத்திற்கு காரணமான விஷயங்கள் அனைத்தையும் குறிக்கும். அடுத்து மறைபொருள் மற்றும் அமானுஷ்யமான விஷயங்கள், மறைந்திருக்கும் அறிவுகள், சூட்சுமமான விஷயங்கள், ஜோதிடம், அமானுஷ்ய ஆய்வுகள், மறுபிறப்பு போன்ற மறைபொருள் ஆராய்ச்சிகள், ஆழ்ந்த உளவியல் தன்மை மற்றும் உள்ளுணர்வு. ஒரு ஜாதகர் இயல்புக்கு மாறா நடக்க போகிறத முன்னக்கூட்டியே உணரக்கூடிய தன்மை, இஎஸ்பி பவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம், போன ஜென்மத்தின் நினைவு, அடுத்த ஜென்மத்தில் நான் எப்படி இருக்கிறேன், திடீர்னு தன்னோட மன உணர்வுலேருந்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டி ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியான உணர்வு அப்படின்னு தன்னை சார்ந்த நபர்களிடம் பகிர்ந்து கொள்வார். கேட்குறதுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் அவரோட நினைப்பு, அதாவது உள் உணர்வு, இந்த மாதிரியான அனுபவங்களை அவருக்கு கொடுக்கும். அடுத்து மறைந்திருக்கும் தனம், அதாவது உங்கள் மனைவி, கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாரும் தன்னோட பார்ட்னர்ஸால் தனம் பெறக்கூடிய அமைப்பை குறிக்கும். இப்போ இது ஏழாம் பாவகத்துக்கு வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த எட்டாம் பாவகம் ஒருவருக்கு நல்ல சுப கிரகங்களின் ஒளியோடு, சுபகிரக பார்வை சேர்க்கை, இந்த அமைப்புகளோடு எட்டாம் பாவகம் பலமடைந்தால் மற்றவர்களின் தனம் ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கும். இப்போ உயில், பரம்பரை சொத்து, இன்சூரன்ஸ் மூலமாக வர்ற பணம், இது எல்லாமே இந்த எட்டாம் பாவம் மூலமாக வரும். நன்கொடைகளையும் எடுத்துக்கலாம். ட்ரஸ்டீஸ் இதெல்லாம் நடத்தி மற்றவர்கள் உங்களுக்கு தானம் பண்ணக்கூடிய பண அமைப்புகள் அனைத்தும். அடுத்து கடன் கொடுக்கல் வாங்கல் தொழில் பண்ணுற அமைப்புள்ள ஜாதகர்கள் அவங்க தங்களுடைய ஏழாம் பாவத்தின் மூலமாக ஒரு வட்டி அந்த மாதிரி அமைப்புகள் மூலம் பணம் பெறக்கூடிய யோகத்தை இந்த எட்டாம் பாவம் கொடுக்கும். பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட், கேம்பிளிங் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இது மிக அதிகமான நபர்கள் பொது ஜனத்தோடு உங்களை தொடர்பு பண்ணி அவர்கள் மூலம் எதிர்பாராத பண வரவுகளை மிக அதிக அளவில் உங்களுக்கு ஈட்டுத்தரும்.
இது ஒரு ஜாதகரோட மறைக்கப்பட்ட உண்மைகள், தன் வாழ்க்கையில் அவர் சந்தித்த அவமானங்கள், அவருக்கு சமுதாயத்தினர் ஏற்படுத்திய களங்கங்கள், பயம், கவலைகள், தனிமையான உணர்வுகள் அனைத்தையும் குறிக்கும். உடல் உறுப்புகளில் பால் உறுப்புகள், அதே மாதிரி இன்னர் ஆர்கான்ஸில் மலக்குடல், ஆசன வாய் அனைத்தையும் இந்த பாவம் தான் குறிக்கும். ரகசியமான, நெருக்கமான, வெளியே சொல்ல தயங்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இது குறிக்கும். பொதுவாக துர்ஸ்தானங்கள்லேயே மிக கெடுபலம் தரக்கூடிய ஸ்தானமாக இது கருதப்பட்டாலும் இது வலிமையாக இருக்க பட்சத்தில் ஒரு ஜாதகருக்கு நீண்ட ஆயுளும் மறைந்திருக்கும் மறைக்கப்பட்ட ரகசியம் ஞானங்களை பெறக்கூடிய தன்மையும் எதிர்பாராத திடீர் ஆதாயங்கள் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் இந்த பாவத்துக்கு உண்டு. ஒரு ஜாதகர் பயம், கவலை, துக்கம், அவமானம், மன உளைச்சல், திடீர் சிக்கல்கள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகள் அனைத்தையும் சந்தித்து கொண்டிருக்கிறார் என்றால், ஒன்று அவர் நீண்ட காலமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் எட்டாம் பாவ அதிபதியின் தசா அல்லது தசை புத்திகள் நடந்து கொண்டிருக்கும். அல்லது நல்ல தசைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் கூட சில நிலைகளில் மிகச்சிறிய குறுகிய காலங்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்தரங்கள் சென்று கொண்டிருக்கும் என்று அர்த்தம். எட்டாம் பாவத்தின் அந்தரங்கள் சென்று கொண்டிருக்கும். திடீர் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய தன்மை. நல்ல ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, திடீர்னு தண்ணி இல்லாத காட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. நல்ல ஹெல்த்தி லைஃப் போய்கிட்டு இருக்கும், நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி பாடியை நல்லா பில்ட் பண்ணி வச்சுருப்பாரு. திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பாராத விபத்து ஏற்பட்டு அதனால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு அப்படியே ஆளை உருமாற்றம் செய்து முந்தி இருந்த நிலைமைக்கு அப்படியே எதிர்மாறா தோற்றம் ஆகிவிடும். அந்த மாதிரியான தன்மைகளை கொடுக்கக்கூடிய மோசமான பாவமாகவும் இது இருக்கும்.
சரி, இனி நவ கிரகங்கள் எட்டாம் பாவத்தில் இருக்கும் பொதுவான பலன்களை பற்றிய ஒரு பார்வைக்கு செல்லலாம். ஒவ்வொரு கிரகமும் எட்டாம் பாவத்தில் அமரும் போது அதன் காரகத்துவங்களுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். இது ஒரு பொதுவான கருத்து தான். லக்னம், ராசி, கிரகங்களோட பலம், அதனோட ஒளி அமையக்கூடிய தன்மை, சேர்க்கை போன்ற பல விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் ஆராயணும். முதலில் சூரியன். எட்டாம் பாவத்தில் சூரியன் இருக்கும் பொழுது அரசாங்கம் அல்லது தந்தையின் மூலம் திடீர் சிக்கல்கள் இருக்கும். இல்ல தந்தைக்கே சிக்கல் வரும். அவரோட ஜாதகத்துல லக்னாதிபதி வீக்கா இருந்து மோசமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கும் போது தந்தைக்கே உயிர்கண்டம், நோய் போன்ற ஆஹ் விஷயங்களும் ஒரு அவமானம், அவரோட பர்சனாலிட்டியில இருந்து இறங்கி ஆஹ் அவருக்கு இழுக்கு தரக்கூடிய, களங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிக்கல்கள்லாம் வரும். ஆஹ் இது மறைபொருள் ஆராய்ச்சியில ஒரு உயர்நிலை ஆஹ் கல்வியை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சூரியன் ராஜகிரகம் இல்லையா, அவர் எட்டுல போயிட்டு ஆஹ் சுபகிரக ஒளியோடு நல்ல நல்ல அமைப்புல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு மறைக்கப்பட்ட மறைபொருள் ரகசியங்கள் அனைத்தும் அறிந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அடுத்து சந்திரன். உணர்ச்சி பூர்வமான ஆழமான ஒரு மைண்ட் செட் இருக்கும் உங்களுக்கு. மனக்கவலைகள் சொல்லவே வேண்டாம். நீர் சம்பந்தமான கண்டங்கள், அபாயங்கள், தாயோட ஆரோக்கியத்துல நிறைய சிக்கல்கள் வரும். மனநிலையில திடீர் திடீர்னு வேரியேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு நேரம் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வேற ஏதோ செஞ்சுட்டு இருப்பாங்க, அப்படி இருக்கும். அடுத்து எட்டில் செவ்வாய். செவ்வாய்னாலே ஆயுதக்காரகன், விபத்து, கண்டம் எல்லாத்துக்குமே செவ்வாய் தான். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதியாகவும் வர்றாரு. அவரே எட்டுல போயிட்டு உட்காந்துட்டாருன்னா திடீர் எதிர்பாராத விபத்துகள், நோய்கள் மூலமான அறுவை சிகிச்சைகள், திடீர் திடீர் கீழே கீழே உளுந்து காயங்களை ஏற்படுத்திக்குவாங்க. பூமி சொத்து, அவர் வந்து பூமிக்காரன் இல்லையா, அதனால பூமி சொத்து மூலம் சிக்கல்கள் எல்லாமே வரும். ரகசிய நடவடிக்கைகள், ரகசிய நடவடிக்கைகளை தீவிரத்தன்மை காரணமாக அதில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அடுத்து புதன். புதனுக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது அப்படின்னு மூல நூலில் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு ஆராய்ச்சி, ஒரு எழுத்து, பேசுவதில் நுணுக்கம், ரொம்ப நுண்ணறிவு மூலமா எதிர்பாராத லாபம் அனைத்தும் பெறுவார். ஆனாலும் புதன்கிறது ஒரு லாஜிக்கான திங்க் பண்ணக்கூடிய கிரகம். அவர் எட்டுல போயிட்டு உட்கார்ந்துட்டாருன்னா ரொம்ப தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமா இருக்கும், ரொம்ப மனசை குழப்பிக்குவாருன்னு சொல்லலாம். அடுத்து குரு. ஆயுள் அதிகமாகும். சுப கிரக மேலான சுபர் குரு ஆயுள் ஸ்தானத்துல போய் இருந்துட்டாருன்னா அந்த பாவத்தை அவர் வளர்ப்பார், ஆயுளை நீட்டிப்பார். சிக்கலான நேரங்களில் கூட அந்த விஷயங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தேர்ந்த ஞானத்தை அளிப்பார்.
வீட்டில் பரம்பரை முன்னோர்கள் சார்ந்த தன லாபம் பெறுறது, ஒரு வாரிசு சொத்து கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பரம்பரை பரம்பரையாக வாரிசுகளுக்கு சொத்து பிரித்து கொடுப்பாங்க இல்லையா, அதை அனுபவிக்கக்கூடிய யோகம். அப்புறம் ஆன்மீகத்தில் ரொம்ப ஆழமான நம்பிக்கை இருப்பாங்க. எட்டாம் இடம்னாலே ஒரு ஆழமான மறைபொருள் அறியக்கூடிய தன்மைங்கிறதுனால ஆன்மீக அறிவுல எக்ஸ்ட்ராடினரியா இருப்பாங்க. அடுத்து சுக்கிரன், உங்க வாழ்க்கை துணை மூலமா எதிர்பாராத தனலாபம் வரும். அதாவது அவங்க கொண்டு வர்ற வரதட்சணை, சீரு, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரகசியம் பேணுறவராக இருப்பார். அடுத்து சனி, நீண்ட ஆயுளை கொடுப்பார். சனியோட ஸ்பெஷல் இதுதான். அவர் எட்டாம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டாருனாலே ஆயுள் விஷயத்துல ஜாதகருக்கு சராசரி வயது வரம்பை விட அதிகப்படியான ஆயுளையை கொடுப்பார். ஆனால் சனியோடு ராகுவோ செவ்வாயோ அந்த ஸ்தானங்கள்ல தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஆயுள் கண்டத்தை கொடுப்பார். திடீர் கண்டங்கள், எதிர்பாராத விபத்து, உடல்ல அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். அடுத்து ராகு, இவர் வந்து வக்ரகிரகம் இல்லையா, அதனால ஜாதகர் த ஜாதகரை நம்ப முடியாது. ரகசிய வேலைகள்லாம் நிறைய செய்வார். ஆனால் இவர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட காரியங்கள், அதாவது வெளிநாட்டில் வேலைக்கு போகிறது, இல்லை வெளிநாட்டு தொடர்போடு தொழில்கள் பண்ணி அதில் லாபம் சம்பாதிக்கிற அமைப்பு, இதெல்லாமே நல்லா இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் அல்லது சிக்கல் கூட வரலாம். இந்த விஷக்கடி தொல்லை, அப்புறம் வாழ்க்கை துணை பெற்றோர்கள், மாமனார் மாமியார் வழியில் ஏதாவது தொல்லை. ஏன்னா ஏழாம் இடத்திற்கு வாக்குஸ்தானத்தில் ராகு போய் உட்காந்துட்டாருன்னா வரக்கூடிய வாழ்க்கை துணை குடும்பத்தில் உள்ள நபர்களால் ஏதாவது பிரச்சனைகள் இந்த மாதிரி வரும். அடுத்து எட்டாம் பாவத்தில் கேது, நல்ல இடம் கேதுக்கு. அதாவது ஆன்மீகம் சார்ந்த நபர்களுக்கு, ஜாதகர்களுக்கு நல்ல இடம். மோட்சம் அறியக்கூடிய தன்மை, மறைபொருள் அறிவில ஆர்வம், ரொம்ப லோன்லினஸாக ஃபீல் பண்ணுவாங்க, தனியாகவே இருப்பாங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும், தீராத நோய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும். கேது வந்து ரொம்ப பலவீனமாக பாவ கிரகங்களோட தொடர்பு கொண்டு லக்னாதிபதி வீக் ஆகிட்டாருன்னா தாழ்வு மனப்பான்மையோட இருப்பாங்க. இனி ஜாதகரின் வாழ்வில் எட்டாம் பாவகம் எவ்வாறு ஆயுளை நீட்டிக்கும் அல்லது ஆயுள் சம்பந்தமான கண்டங்களை ஏற்படுத்தும் என்று காணலாம். ஆயுள் காரகனா சனி வர்றதுனால எட்டாம் பாவகம், லக்னம் மற்றும் சனியோட நிலை ஆகியவை ஒருவரின் ஆயுள் பலத்தை நிர்ணயிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கும். அதே போன்று பொது மாரகஸ்தானங்களாகிய இரண்டு ஏழு ஆகிய அதிபதிகள் எட்டாம் அதிபதியோடு அவர்களின் தொடர்பு மற்றும் மாரகாதிபதிகளின் பலம் ஆகியவற்றை கொண்டு ஆராய வேண்டும். ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னவென்று பார்க்கலாம். எட்டாம் அதிபதி கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல பலம் பெற்று சுப கிரகங்களோட ஒளியை பெற்று அல்லது சேர்க்கையோடு இருப்பது. அடுத்து எட்டாம் அதிபதி லக்னாதிபதி பலத்தோட இருக்கும்.
லக்னாதிபதியும் பலத்தோட இருக்கணும், எட்டாம் அதிபதியும் பலத்தோட இருக்கணும். குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் எட்டாம் பாவத்தில் இருப்பது பொதுவா ஒரு நீண்ட ஆயுள் கொடுக்கும்னு வச்சுக்கலாம். அடுத்து ஆயுள் காரகனான சனி எட்டாம் பாவத்தில் அல்லது திரிகோணஸ்தானங்கள்ல பலத்தோட இருக்கிறது. சனி தான் இருக்கும் பாவகத்தை கெடுப்பார் என்றாலும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திரிகோணங்கள்ல சனி இருக்கிறது நல்லது. அடுத்து ஆயுள் குறைவு அல்லது கண்டத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளை பார்க்கலாம். எட்டாம் பாவம் பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது ஆகியவற்றால் சூழப்பட்டு அல்லது பாவ கிரகங்களின் ஒளியால் அசுப ஒளியால் சூழப்பட்டு பலவீனம் அடைவது. உயிர் மற்றும் ஆத்மாவிற்கு மூல காரணமாக அமையும் லக்ன பாவமும் உடலுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை மனதிற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனும் பலவீனம் அடைவது. அடுத்து மரணத்தின் தன்மை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ எட்டாம் பாவத்துடனோ அல்லது அதன் அதிபதியினுடனோ தொடர்பு கொள்ளும் கிரகங்களோட தன்மை இல்ல நட்சத்திர சாரம் ஆகியவற்றை கொண்டு மரணம் விபத்தாலோ அல்லது நோயாலோ இயற்கையாகவோ அல்லது வேறு விதமாகவோ அசம்பாவிதமாகவோ நிகழும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரம்பரிய வேத ஜோதிடத்துல ஒருவரோட ஆயுளை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிக்கலான விஷயமாகும். அதனாலதான் ஆயுளை மட்டும் இறைவனின் கையில் வச்சிருக்கிறாரு. இப்போ எட்டாம் பாவம் மட்டும் இல்லாம கேந்திர திரிகோண பாவங்கள், லக்னம், மாரகஸ்தானங்கள், ஆயுள்காரனோட சனியோட நிலை மற்றும் ஜாதகத்தில் உள்ள இதர கிரக அமைப்புகளோட ஒளி, பார்வை, சேர்க்கை அமைப்புகள் ஒட்டுமொத்த பலத்தை வச்சுதான் ஒரு துல்லியமான ஆய்வோட எட்டாம் பாவத்தின் தன்மையான ஆயுள் மரணத்தை கணிக்க இயலும். அடுத்து எட்டாம் பாவத்தின் முக்கிய காரகமான திடீர் விபத்து கண்டங்கள் ஏற்படுவதற்கு உண்டான கிரக அமைப்புகள் பார்க்கும்போது எட்டாம் வீட்டின் அதிபதி பலவீனமா இருந்து பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது ஆகியவற்றோடு இணைந்து கேந்திரம் திரிகோணம் அல்லாத இடங்களான ஆறு, எட்டு, பன்னெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்கள்ல அமைகிறது. அடுத்து பாவ கிரகங்களோட சேர்க்கை. செவ்வாய் சனி மிக அதிகமான கொடுமையான பாவத்தை செய்யக்கூடிய கிரகங்கள். விபத்துகளுக்கு இந்த இரு கிரகங்கள் தான் காரணம். இரத்தக்காரனாகிய செவ்வாய் ஆயுள் காரகனாகிய சனியும் எட்டாம் பாவத்துல இணைந்து இருந்தாலோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ இரு கிரகங்களின் அசுப ஒளி ஒருவர் மேல் ஒருவர் விழும் பொழுதோ பெரிய விபத்துகள் மற்றும் உடல் உறுப்புகள்ல பாதிப்பு ஏற்பட்டு அவற்றை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். செவ்வாய், சனி, ராகு ஆகிய பாவர்களின் தொடர்பு எட்டாம் பாவத்துல இருக்கிறது திடீர் மரணம், இயல்புக்கு மாறான நிலையில் மத மரணம், உடல் சிதறி இறக்கும் வாய்ப்பு, இவை எல்லாவற்றையுமே இந்த கூட்டு கிரக சேர்க்கை, பாவகிரக சேர்க்கை கொடுக்கும். லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருந்து சுப கிரகங்களோட ஒளியை பெற்றிருந்தால் மட்டுமே விபத்து மற்றும் எதிர் எதிர்பாராத தாக்குதல்களில் ஜாதகர் உயிரிழந்தார் கூட அவருடைய உடல் ரொம்ப சிதையாமல் மரணத்தை தழுவும் ஒரு அமைப்பு இருக்கும். இனி எட்டாம் பாவம் சார்ந்த உத்தியோகம், தொழில் அமைப்புகள், அதற்குண்டான துறைகளை பற்றி காணலாம். முதல்ல ஆராய்ச்சி துறை, விஞ்ஞானம், மருத்துவம், வரலாறு, இந்த மாதிரியான ஆராய்ச்சி துறைகள்ல இருப்பாங்க, அதுல உத்தியோகம் பார்ப்பாங்க. அடுத்து துப்பறியும் நிபுணர், காவல்துறை, உளவுத்துறை. காவல்துறை உளவுத்துறைகள்லாம் ரகசியங்களை கண்டறியும் ஸ்பை மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். அது மாதிரி டிடெக்டிவ் ஏஜென்ட்ஸ் ஏஜென்சி, அதில் வந்து ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி பண்ணுறது, இந்த மாதிரியான துறைகள். அடுத்து அவசர கால துறைகள்னு சொல்லுவாங்க, எமர்ஜென்சி. இப்போ தீயணைப்பு துறை, இப்போ ஆம்புலன்ஸ் சர்வீஸு, இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவராக இருக்கிறது. ஒரு நோயாளி ஏதாவது ஆக்சிடென்ட்டு இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரியா அட்மிட் பண்ணும்போது அவசர கதியில சீக்கிரமே செயல்பட்டு ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சு அவரை காப்பாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள். இன்டென்சிவ் கேர் யூனிட் அந்த மாதிரியான பிரிவில் டாக்டர்ஸாக இருக்கிறது. ஆஹ் அடுத்து இப்போ ஒரு ஆடிட்டர், அந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு வரி ஆலோசகராக இருக்கிறது. நிதி நிறுவனங்கள்ல இல்லை பேங்க்ல கடன் வசூல் செய்யக்கூடிய நபர்கள் அவங்க. அப்புறம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கிறவங்க. முக்கியமா மறைபொருள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஜோதிடரா இருக்கிறது, ஆன்மீக ஆலோசகரா இருக்கிறது, இப்போ தந்திரா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பயிற்சியாளர் மாதிரியான துறைகள்ல இருக்கிறது. மனநல சிகிச்சையாளராக இருக்கிறது, ஆழமான உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மருத்துவராக இருக்கிறது. சுரங்கம் மாதிரியான கடினமான மற்றும் சவாலான வேலைகள், நம்ம கழிவு நீர் பாதைகள்ல இருக்கிற இருக்கிற அடைப்பு மற்றும் அதை வந்து ரீஃபைன் பண்ற விஷயங்கள், கழிவு நீரை நல்ல நீரா மாத்துறது மாதிரியான துறைகள்லாம் வேலை பார்ப்பாங்க, ஆராய்ச்சி செய்வாங்க. தொழில் அமைப்புகள்ல இல்லை உத்தியோகத்துல எட்டாம் பாவத்தோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆறு பத்தோட எட்டாம் பாவம் இல்லை பாவாதிபதி தொடர்பு பெற்றாலே திடீர் மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர், பணியிலிருந்து ஆஹ் பதவி நீக்கம் செய்யறது, ஒரு சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்கறது, டிஸ்மிஸ் பண்றது. எட்டாம் பாவாதிபதி திசைகள்லையோ அல்லது மற்ற திசைகள்ல எட்டாம் பாவாதிபதியோட புத்திகள்லையோ அவர் தான் சார்ந்த உத்தியோகம் தொழில்கள்ல நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய, ஆஹ் அப்படியே ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கும்போது அதை அப்படியே விட்டுட்டு வேற தொழில் தொடங்குறது, அதுல நஷ்டப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்து எட்டாம் பாவம் பத்தாம் பாவம் ஆகிய தொழில் ஸ்தானத்தோட தொடர்பு கொள்ளும் போது சில சமயங்கள்ல தொழில் அல்ல உத்தியோகத்துல கடுமையான சிரமங்கள், ஒரு அவமானம், ஒரு பெரிய இழப்பு, தொழில் பண்ணி லாஸ் ஆகுறது, வேலையை இழக்கிறது, இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும்.
எல்லாவற்றிலும் மேலான சுபகிரகங்களின் ஒளி அல்லது இணைவு எட்டாம் பாவத்தை புனிதப்படுத்தி லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ இல்லை தொழில் அமைப்புகளுக்கோ சுபகிரகங்களின் ஒளி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான கெடுபலன்களின் தாக்கம் மிகவும் குறைவாக இருக்கும். சரி நண்பர்களே, இத்துடன் நாம் எட்டாம் பாவத்தின் ஒரு விரிவான ஆய்வை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பாக்கியம் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை பற்றி விரிவாக ஒரு ஆய்வுக்கு செல்லலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. வாழ்க வளமுடன். நன்றி.